ஆக்ஷன்.
கரி கரி டச் அப் இங்க வாயா, டச் அப் பண்ணி விடு.
ஏண்டா ஹரி, நீ பாட்டுக்கு அந்த மேஜர் கிட்ட பையன் ஸ்கூலுக்கு போயிட்டான்னு சொல்லிட்ட. இப்போ பையனுக்காக எங்க போறது? சரியா மாட்டி விட்டியாடா.
ஏன் அருண் வீணா டென்ஷன் ஆகுற? கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்காரு.
ஆமா.
அங்க பாத்தியா சினிமா? இந்த சினிமா எத்தனையோ சூப்பர் ஸ்டார்களை உருவாக்கி இருக்கிறது, ஏன் முதலமைச்சர்களை உருவாக்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட சினிமா உனக்கு ஒரு மகனை உருவாக்கி தராதா? அந்த பையன் தான் இனிமே உன் மகன். வா, அவங்க அம்மாட்ட பேசலாம்.
டேய் ஹரி,
அவங்க சூப்பரா இருக்காங்க, வா. வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
ஒண்ணும் இல்ல, அர்ஜென்ட்டா உங்க மூலமா எனக்கு ஒரு குழந்தை வேணும்.
ஐயோ, அவனுக்கு இல்லைங்க, எனக்கு.
மேடம், அவரு ரொம்ப தப்பா சொல்றாரு. நானே உங்களுக்கு விரிவா சொல்லிடுறேன். அதாவது உங்க பையன் அவரு பையனா நடிக்கணும், கேமரா இல்லாம மேக்கப் இல்லாம. அதுக்கு தான் நாங்க.
ஓ, ஆக்டிங் புக் பண்ணி வந்திருக்கீங்களா?
ஆமா.
அப்படின்னா என் ஆபீஸ்ல வந்து பாருங்க.
ஆபீஸா? உங்க ஆபீஸ் எங்க இருக்கு?
மவுண்ட் ரோட்ல தான்.
மவுண்ட் ரோட்ல உங்க ரேஞ்சுக்கு ஆபீஸ்னா LIC பில்டிங்கா?
நோ நோ, அதுக்கு பக்கத்துல தான் இருக்கு.
நாங்க ரூம் போட்டு.
மேடம், ரொம்ப அர்ஜென்ட்டான விஷயம், அதனால இங்கேயே பேசி முடிச்சிடுவோமே.
ஆமா மேடம்.
என்ன பேசணும்?
ஒண்ணும் இல்ல, பையனா நடிக்கிறதுக்கு உங்க பையனுக்கு எவ்வளவு சம்பளம் கேக்குறீங்க?
இந்த ரெமுனரேஷன் மேட்டர்ஸ்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
சரி.
அதுக்கு முன்னாடி சில கண்டிஷன்ஸ் இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஷார்ப்பா 11 o'clock இளநீர் கொடுக்கணும்.
பையனுக்கா?
நோ நோ, எனக்கு தான்.
அந்த ஆர்டிஸ்டோட மதர்ங்கிறத காட்டுறாங்க பாரு.
ஈவினிங் 4 o'clock juice கொடுக்கணும்.
அது உங்களுக்கா?
அது பையனுக்கு.
அந்த மதர் பாசம்ங்கிறத காட்டுறாங்க
நீ ஜூஸ் தான்.
அப்புறம் ஒரு முக்கியமான கண்டிஷன்.
சொல்லுங்க மேடம்.
என் பையன் நடிகன் இல்லையா, அதனால ஸ்டார்ட் சொன்னாதான் பேசுவான், கட் சொன்னாதான் நிறுத்துவான்.
இது நடிக்கிறதுக்கு மட்டும் தானுங்களே, இந்த இதுக்கு இதுக்கெல்லாம் கூட ஸ்டார்ட் கட்ட சொல்லணுமா?
அதெல்லாம் அவனே செஞ்சுக்குவான். ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க.
வீட்டுல நடிக்கணும்னு சொல்றீங்க, என் பையனோட ஃபியூச்சர் எதுவும் ஸ்பாயில் ஆயிடாதே.
இனிமே அவன் ஃபியூச்சர் ஸ்பாயில் ஆகாது.
மேடம், பையனை கூப்பிடுங்களேன்.
ஷூர். பாய்.
Yes madam.
சார கூட்டிட்டு வா.
Okay madam.
பாத்தியா அருண், இவன் பாயா அவன் சாரான்.
சும்மா வேணாம்.
வா ராஜா, மம்மி கூப்பிடுறேன்.
என்ன மம்மி கூப்பிட்டியா?
அடடே, எப்படி அருண்? தம்பி, இனிமே யார் எப்ப கேட்டாலும் இவர்தான் எங்க அப்பான்னு சத்தியம் பண்ணி சொல்லணும், ஓகேயா? அங்க ஏன் பாக்குற? இவரை பார்த்து சொல்லு, ஓகேயா? என்னங்க எது சொன்னாலும் அவன அவன பாக்குறான்.
அவர் தாங்க இவனோட உண்மையான அப்பா.
A memorable event.
Good morning major. என்னோட ஒரே மகன், இவனை பத்தி டீடைல்ஸ் நான் சொல்லட்டுமா?
No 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 no, நான் அவங்கிட்டே கேட்டுக்கிறேன். Hi dear, looking nice. What's your name? Tell me man, what's your name?
Start.
My name is ராகுல். சத்தியமா சொல்றேன், இவங்க தான் எங்க அப்பா, இவங்க தான் எங்க அம்மா. I am studying first standard.
Cut it, cut it.
Very good, very
very good, very good. தள்ள.
என்னது ஷார்ட் கட்னு ஷூட்டிங் அட்மாஸ்பியர் மாதிரி தெரியுது.
அது ஒண்ணும் இல்ல, இவன் கிளாஸ் டீச்சர் சீரியல் டைரக்ட் பண்ணிருக்கா. அவ கூட பேசி பேசி அந்த பழக்கம் இவனுக்கும் அப்படின்னு இருக்கு. இல்லடா தம்பி?
ஆமாங்க அக்கா.
இல்ல,
இதுல ஏதோ மர்மம் இருக்குது.
ஆரம்பிச்சாண்டா. டேய், என்னை யாரும் ஏமாத்த முடியாதுடா. வேட்டு சத்தம் கேட்டு கேட்டு பாழா போன என் காதுக்கு கர்நாடக சங்கீதம் கேட்கணும். பீரங்கிகளை பார்த்து பார்த்து பாழா போன என் கண்ணுக்கு புள்ளி வச்சு குனிஞ்சு கோலம் போடணும்.
குனி வாங்க.
காலையில நீ பாடுற சுப்பிரபாதம் தான் என்ன கண்ணு முழிக்க வைக்கணும்.
குளிப்பீங்க சார்.
ஜெய் ஹிந்த். Yes sir.
டேய் ஹரி, சக்சஸ்.
ஷேக் ஹேண்டா எல்லாத்தையும் ஷேக் பண்றேன்.
இந்த டாபர் வாயன் பார்த்தாலும் பாப்பான்.
இது என்ன மீச வச்ச மாமி? மேஜர்!
ஏய்,
ஐயோ மேஜர், நான் சொல்றதா உண்மை. உள்ள வாங்க, அப்பதான் உண்மை புரியும் உங்களுக்கு.
உண்மைக்கு மாறா ஏதாவது இருந்தது உன் தலை செதறிடும்.
நீங்க உள்ள வாங்க. மேஜர், இதுல ஏதோ திருமணம் நடந்திருக்குது.
போடா திருமுழுக்கு பிறந்தவன்.
என்ன சொல்றேன்? எனக்கு ஒண்ணும் புரியல. ஏன்னா செத்த இங்க வாங்க.
என்ன காயத்ரி, யாரு? என்ன மேஜர் காலங்காத்தால துப்பாக்கிகள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
இந்த தரித்திரம் புடிச்சவன் காலங்காத்தால ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணா அதை விசாரிக்கலாம் தான் வந்தேன்.
மேஜர் கொஞ்சம் பொறுமையா இருக்க, கொஞ்சம் பொறுமையா இருக்க. நான் கேட்கிற கேள்விக்கு கரெக்டா உண்மையை சொல்லணும்.
என்ன?
காலங்காத்தால வாசல பெருக்கி கோலம் போட்டது யாரு?
ஐயோ, என்ன இப்படி அசட்டுத்தனமா கேக்குறேள்? நான் தான் காத்தால 5 மணிக்கு எழுந்திருச்சு தலை குளிச்சு சுப்பிரபாதம் பாடி துளசி மரத்தை சுத்தி கோலம் போட்டேன். என்ன இப்படி கேக்குறளே? எனக்கு எவ்வளவு ஃபீலிங்கா இருக்கு தெரியுமோ?
அதானே
போய் சொல்றாங்க மேஜர், நம்பாதீங்க. மாமி கோலம் போடும் போது மீசையை நான் பார்த்தேன்.
மேஜர் மேஜர் மேஜர், விட்டுருங்க விட்டுருங்க. எல்லாருக்கும் மாலக்கண்ணு நோய்னா இவர் காலக்கண்ணு நோய்.
இவனுக்கு மாலக்கண்ணு இல்ல, காலக்கண்ணு இல்ல, நொல்லக்கண்ணு. இவனை இப்படியே விட்டா என்ன நொல்லக்கண்ணு ஆக்கிடுவான்.
ஐயோ வேணாம் அங்கிள், இந்த பாவம் நமக்கு எதுக்கு, விட்டுருங்க.
அப்படியா சொல்ற?
எங்க இவரை காணோம்? ச்சே, இங்கதான் இருக்கணும்.
சௌமியா, ஒரே வீட்டுக்குள்ள இருந்தாலும் நாம இப்படி ஒளிஞ்சு ஒளிஞ்சு சந்திக்க வேண்டியதா இருக்கே.
ஆமாங்க, நீங்க என் மேல வச்சிருக்க காதல நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
உங்க வீட்டுக்குள்ள டார்க் டின்னுக்குள்ள விழுந்த காட்டு யானை ஒண்ணு இருக்கு இல்லையா?
யாரு சொல்றீங்க? எங்க அப்பாவையா?
ஆஹா, சொல்லு முன்னாடியே கரெக்டா புரிஞ்சுக்கிறியே. அந்த காட்டு யானை துருப்பிடிச்ச துப்பாக்கி எப்ப கையில தூக்கிடுமோன்னு பயமா தான் இருக்கு. இருந்தாலும் நான் அதை சமாளிச்சுக்குவேன்.
இந்த விஷயத்துல ஜாக்கிரதையா இருங்க.
அடி பாவி, ஜாலியா இருக்க வேண்டிய நேரத்துல ஜாக்கிரதைய பத்தி பேசுறியடி.
என்ன சொல்றீங்க?
உனக்கு புரியல? இன்னும் உனக்கு புரியல?
ஆஹா.
ஐயோ, என்னங்காச்சு?
நான் எது வாங்கினாலும் அதை திருப்பி கொடுக்காம இருக்க மாட்டேன்.
ஐயோ அப்பா, நல்லா ஏமாந்தீங்களா? நாளைக்கு வரேன், பை.
இந்த தமிழ் பிகர்களே இப்படித்தான். அவளுக்கு மட்டும் எல்லா சில்மிஷமும் பண்ணுவாளுங்க, நம்மள எதுவுமே பண்ண விட மாட்டாளுங்க.
ஜாம்ப ஜக்கு நான் சைதா பேட்டை கொக்கு, ஜாம்ப ஜக்கு நான் சைதா பேட்டை கொக்கு, ஜாம்ப ஜக். வா வை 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 வை.
ஏன் பறந்த மாதிரி பறக்கிற? முட்டை வாசத்துக்கே மூக்கு பிடிக்கிற எனக்கு இப்படி ஒரு சாவகாசமா?
ஓய், நான் நல்லா நடிக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு.
ஏய்,
இந்த பாரியா, சாப்பிடுறதுல கௌரவம் பார்த்தா வயிறு நிறையுமா?
நீ எல்லாம் ஒரு பொண்ணு. குரங்கு.
நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. இந்த தடவை மிஸ் பண்ண விடவே மாட்டேன். வர்றேன்.
பூவே செம்பூ.
Major major major,
என்னடா Pakistan காரன் பார்டர் தாண்டானா?
அதோட மோசம் மேஜர்.
என்னடா மோசம்?
கெஸ்ட் ஹவுஸ் அநியாயம் நடக்குது மேஜர்.
அப்படி என்னடா கெஸ்ட் ஹவுஸ் அநியாயம் நடக்குது?
அதை என் வாயால சொல்ல மாட்டேன், நேரம் வந்தா தான் காமிப்பேன். வாங்க
நேர்ல பாக்கணுமா? சரி
வாங்க மேஜர். அங்க பாத்தீங்களா? பாத்தீங்களா பிரியாணி கறி எப்படி பிச்சு பிச்சு திங்கிறாளே, இவ பிராமண பொண்ணா? மந்திரம் சொல்ற வாயால மாமிசத்தை திங்கிறாளே, இவ ஒரு கௌரவமான மாமியா?
அது வேற ஒண்ணும் இல்ல மேஜர் சார், அது வந்து
ஓகே ஓகே, ஸ்டாப் it. என்ன உடம்பெல்லாம் உதறுதா? எங்க மேஜர் இருக்கிறாரு, பாகிஸ்தான் காரனை கூட மன்னிப்பார், ஆனா போய் சொல்றவங்கள மன்னிக்கவே மாட்டாரு. மேஜர் உடனே காலி பண்ண சொல்லுங்க. ஐயோ, தப்பு பண்ணது அவங்க என்னைய அடிக்கிறீங்க?
சொல்றேன்டா. புகுந்த வீட்டுக்கு போனதும் பிறந்த வீட்டு சாஸ்திர சம்பிரதாயங்களை மறக்கிறாளே அவதாண்டா பொண்ணு. ஸ்ரீ ராமபிரான கட்டிக்கிட்டாளே சீதா பிராட்டி. அவ சாதாரண ஃபேமிலி இல்லடா, ராயல் ஃபேமிலி. அப்பேற்பட்டவ ராமன் காட்டுக்கு போனதும் காட்டுக்கு தானே போனா, வீட்டுக்கா போனா? கட்டின புருஷன் மாமிசம் இல்லடா, மண்ணு தின்னு சொன்னாலும் தின்றாளே அவ தாண்டா உத்தம பத்தினி. அடாடாடாடா, இப்பேற்பட்ட பதிவிரதனுடைய பாதத்தை கழுவுனா பாப விமோசனம் கிடைக்கண்டா. அவ சாப்பிட்டு கைய கழுவிட்டோம், நான் உடனே அவ காலை கழுவுறேன்.
ஐயோ மேஜர், நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
நான் என்ன காலை கழுவுறேன்னு தானே சொன்னேன், காலை வெட்டுறேன் நான் சொன்னேன்.
அது இல்லைங்க, என்னைக்கு எங்க ரெண்டு பேரும் இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சீங்களோ அன்னைக்கே உங்க பாவம் எல்லாம் விலகி போயிடுச்சு.
Is it my son?
S.
Ah, congratulations, congratulations.
சொன்னா அடுத்த தடவை பாத்துக்கிறேன்.